அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்க ரமேஷ் கார்த்திக். இன்றைய காணொலியில நம்ம விவாதிக்க போற தலைப்பு சிர்ஹிந்த் போர், பேட்டில் ஆஃப் சிர்ஹிந்த். வரலாற்றிலேயே மிக சிறப்பு மிக்க போர்கள்ல இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஹுமாயூன் அவர்களுக்கும் சிக்கந்தர் ஷா சூரி அவர்களுக்கும் பஞ்சாப் மாநிலத்தில் நடைபெற்ற ஒரு மிக வரலாற்று சிறப்புமிக்க போர். ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வருடம் இந்த போர் நடைபெற்றது. உங்களுடைய புரிதலுக்காக இந்த காணொலியை மூன்று பாகங்களாக நான் உங்களுக்கு பிரிச்சு சொல்லியிருக்கேன். முதல் பாகத்துல ஏன் இந்த போர் நடைபெற்றது, சிர்ஹிந்த் போர் நடைபெறுவதற்கான காரணங்கள் என்ன, அதுக்கு அடுத்ததாக ஹுமாயூன் அவர்களை பற்றிய குறிப்புகள், அதற்கு பிறகு ஷெர்ஷா சூரி முதல் இன்றைக்கு சிக்கந்தர் ஷா சூரி வரை இருக்கக்கூடிய குறிப்புகள். ஏன் அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதாம் வருடம் நடைபெற்ற போருக்கு பிறகு பதினைந்து ஆண்டு காலம் கழித்து தான் இந்த பேட்டில் ஆஃப் சிர்ஹிந்த் என்ற போர் நடக்குது. அதனால மூன்று பாகங்களாக உங்களுக்கு விவரிச்சு சொல்லியிருக்கேன். காணொலி முழுவதையும் அவசியம் பாருங்க. பல tnpsc தேர்வுகள்ல இது குறித்த கேள்விகள் வந்திருக்கு. நீங்கள் முழுமையாக இந்த காணொலியை பார்த்து பயனடையுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இப்பொழுது நாம முதல் பாகத்துக்குள்ள போலாம். அதாவது ஏன் சிர்ஹிந்த் போர் நடைபெற்றது என்பது குறித்த ஒரு அறிமுக காணொலியை இப்ப நாம பார்க்கலாம். சிர்ஹிந்த் போர் ஏன் நடந்தது என்பதற்கான ஒரு சிறிய அறிமுகத்தை பார்த்துவிட்டு நம் காணொலிக்குள் தொடரும் பொழுது நமக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்ற ஒரு போர் சௌசா போர். இந்த சௌசா போரானது டெல்லியை ஆட்சி செய்து கொண்டிருந்த டெல்லி சுல்தானேட் ஹுமாயூன் அவர்களுக்கும் பீகார் பகுதியில் இருந்து வந்த இராணுவ தளபதி ஷெர்ஷா சூரி அவர்களுக்கும் நடைபெற்ற ஒரு போர். இந்த போரின் பொழுது ஹுமாயூன் அவர்கள் தோற்கடிக்கப்படுறாரு, ஷெர்ஷா சூரி அவர்கள் வெற்றி பெறார். ஹுமாயூன் அவர்கள் கங்கை நதியில் குதித்து உயிர் பிழைத்து ஆக்ராவுக்கு சென்றாரு. ஆக்ராவில் இருந்து மீண்டும் டெல்லியை கைப்பற்றும் நோக்கில் தனது இராணுவ தளபதிகளோடு மீண்டும் ஒரு இராணுவ கூட்டணியை அமைத்து ஷெர்ஷா சூரி அவர்களை நோக்கி படையெடுத்து போறாரு. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதாம் வருடம் மே மாதம் பதினேழாம் தேதி ஒரு போர் நடக்குது. அதற்கு பேரு பேட்டில் ஆஃப் கனோஜ், கனோஜ் போர். இது உத்தரப்பிரதேஷ் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த உத்தரப்பிரதேசில் நடந்த போர்ல மீண்டும் ஹுமாயூன் அவர்கள் தோற்கடிக்கப்படுறாரு, ஷெர்ஷா சூரி அவர்கள் வெற்றி பெறாரு. வெற்றி பெற்றதோடு மட்டுமல்லாம ஹுமாயூன் அவர்கள் உயிர் தப்பித்து செல்வதோடு அவருடைய மிக முக்கியமான இராணுவ தளபதியான பைரம் கான் அவர்களை ஷெர்ஷா சூரி கைது பண்றாரு. அந்த நேரத்தில் பைரம் கான் அவர்களிடம் இருந்த அரச முத்திரைகள் கைப்பற்றப்படுது. கருவூலங்களுக்கு உண்டான சாவிகள் மற்றும் கருவூலத்தினுடைய அதிகாரங்கள் கைப்பற்றப்படுது. இது மட்டுமல்லாம தன்னை டெல்லி சுல்தானேட்டாக ஷெர்ஷா சூரி அவர்கள் அறிமுகப்படுத்துகிறாரு. பைரம் கான் அவர்களும் ஹுமாயூன் அவர்களும் ஒரு வழியாக அவரிடமிருந்து உயிர் தப்பித்து ராஜஸ்தான் பகுதிகளில் உள்ள சிந்த் மற்றும் இன்றைய பாகிஸ்தான் பகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசர்களை சந்தித்து இராணுவ கூட்டணி அமைப்பதற்காக ஷெர்ஷா சூரி அவர்களோடு போரிட்டு மீண்டும் டெல்லியை கைப்பற்றுவதற்கான முயற்சியில தலைமறைவாயிடுறார். ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதாம் ஆண்டு நடைபெற்ற கனோஜ் போரின் தோல்வி எப்ப மீண்டும் வருது அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தான் ஹுமாயூன் அவர்கள் மீண்டும் டெல்லிக்குள்ள வரார், படையெடுத்து வராரு. இந்த இடைப்பட்ட பதினைந்து வருடங்கள் ஹுமாயூன் எங்க இருந்தாரு, என்ன பண்ணிட்டு இருந்தாரு, எப்படி படைகளை திரட்டி வந்தார் அப்படிங்கிறத குறித்து நம்ம இந்த பகுதியில பார்க்கலாம். இந்த பேட்டில் ஆஃப் கனௌஜ் என்கிற போர் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதாம் வருடம் மே மாதம் பதினேழாம் தேதி ஷெர்ஷா சூரி அவர்களுக்கும் ஹுமாயூன் அவர்களுக்கும் நடந்த போரின் பொழுது ஷெர்ஷா சூரி வெற்றி அடைகிறார். இதுல ஹுமாயூன் அவர்கள் தப்பித்து ராஜஸ்தான் பகுதிகளுக்கு போயிடுறாரு. அந்த இடத்துல இன்றைய பாகிஸ்தான் பகுதியான சிந்து என்ற பகுதி இருக்கு. அங்க நான்கு வருடங்கள் அவருடைய வாழ்க்கையை கழிக்கிறார். மேலும் அங்கிருந்து ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்காம் வருடம் அவர் பெர்ஷியாக்குள்ள போறார். இந்த இடம்தான் ஹுமாயூன் அவர்களுடைய வாழ்க்கையவே தலைகீழ புரட்டி போடுது. ஹுமாயூன் அவர்களுக்கு பாபர் அவர்களை போன்ற ஒரு மிகப்பெரிய போர் நுட்பமோ அல்லது போர் தந்திரங்களோ அவருக்கு தெரியாது. அதற்கு பதிலாக மிகுந்த ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தவர் தான் ஹுமாயூன். அந்த காரணத்தினாலதான் அவர் ஷெர்ஷா சூரி கிட்ட டெல்லி ராஜ்யத்தை இழக்க வேண்டி வந்தது. ஒரு மிகப்பெரிய முகலாய பாரம்பரியத்திலிருந்து வந்து தன்னுடைய தந்தை மிகவும் போராடி வெற்றி பெற்று கொடுத்த டெல்லியையும் ஆக்ராவையும் தன்னுடைய ஆடம்பர வாழ்க்கையின் காரணங்களால் போர் தந்திரங்கள் தெரியாத ஒரு காரணத்தினால அவர் ஷெர்ஷா சூரி அவர்களிடம் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. அதை இழந்துட்டாரு. இழந்த பிறகு கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் ராஜஸ்தான்ல தலைமறைவாக இருந்த பிறகு ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்காம் வருடம் பெர்ஷியாக்குள்ள வந்து பெர்ஷியாவுடைய கல்ச்சர் கலாச்சாரங்களை கத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மிலிட்ரி டெக்னிக்ஸ் போர் முறைகளையும் அவர் கத்துக்கிறார். அது இல்லாம கலை, கலாச்சாரம், ஓவியம் வரைதல் போன்ற பல்வேறு விஷயங்களை பாரசீகத்துல கத்துக்கிறாரு. அது மட்டுமல்லாம தன்னை ஷியா முஸ்லிம் பிரிவுக்கும் கன்வெர்ட் பண்ணிக்கிறார். இந்த ஷியா முஸ்லிம் பிரிவுக்கு கன்வெர்ட் பண்றது அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னா அந்த பாரசீக அரசர் தமஸ்ப் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தமஸ்ப் ஒன் அவர்கள்கிட்ட உதவி கேட்டு அடைக்கலம் புகுறாரு. தமஸ்ப் ஒன் அவர்களும் இவருக்கு குதிரைப்படைகள், காலாட்படைகள் மற்றும் போர் தந்திரங்களை கற்றுக் கொடுத்து ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வையும் அவுரங்க ஹுமாயூன் அவர்களுக்கு கொடுக்குறாங்க. ஹுமாயூன் அவர்களுக்கு இவர் கற்றுக்கொண்ட அந்த பாடங்கள் பாரசீகத்துல மிகப்பெரிய விழிப்புணர்வை கொடுக்குது. அது மட்டுமல்லாம பிற்கால காலத்துல ஷெர்ஷா சூரியை போன்ற ஒரு மிகப்பெரிய இராணுவ தளபதியோடு போர் புரிந்து வெற்றி பெறுவதற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கு. இந்த பதினைந்து வருடங்கள் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் அவர் தலைமறைவாக இருந்த கார காலங்கள்ல அவர் கூட இருந்த அவருடைய சகோதரர்களே அவருக்கு எதிராக திரும்புறாங்க. இவர் தற்காலிகமாக ஆப்கானிஸ்தான் பகுதிக்குள்ள போயிட்டு காபூலை கைப்பற்றுறார். அந்த காபூல் பகுதியை கைப்பற்றுவது அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனையா அமைது. தன்னுடைய சகோதரர்கள் யார் யாரெல்லாம் அவரை எதிர்த்து போரிட்டாங்களோ அவங்க எல்லாத்தையுமே தோற்கடிச்சுட்டு காபூல் பகுதியை கைப்பற்றி அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்குறாரு. உருவாக்குன பிறகு காபூல் பகுதிகளை கன்சால்டேட் பண்றாரு, ஒருங்கிணைக்கிறார், தன்னுடைய ராஜ்யங்களை ஒருங்கிணைக்கிறாரு. ஒருங்கிணைச்சிட்டு காத்துக்கிட்டு இருக்காரு, எந்த நேரம் வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய ஷெர்ஷா சூரியனுடைய அரசு வீழ்ச்சி அடையும், அவர் வீக்காகிற நேரமா பார்த்து நம்ம போரிட்டு ஷெர்ஷா சூரி அவர்களை தோற்கடித்து மீண்டும் டெல்லியை வந்து தன்னுடைய கைவசமாக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்காக காத்துட்டு இருக்காரு. இந்த போன்ற ஒரு சூழ்நிலையில தான் ஷெர்ஷா சூரி அவர்கள் இறந்து போயிடுறாரு. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்காம் வருடம் ஷெர்ஷா சூரி அவர்கள் இறந்து போயிடுறாரு. இறந்து போன பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறது குறித்து இன்னொரு பகுதியில நம்ம வந்து பார்க்கிறோம். அந்த பகுதியை பார்த்து முடித்துவிட்டு சர்ஹிந்த் பகுதியை பற்றிய நம்ம பார்க்கலாம். இப்பொழுது ஷெர்ஷா சூரி அவர்கள் இறந்த பிறகு என்ன நடந்தது, அதுக்கு பிறகு எப்படி ஹுமாயூன் இந்தியாவுக்குள்ள வந்து படையெடுத்தார் என்பது குறித்து இந்த பகுதியில பார்க்கலாம். ஹுமாயூன் அவர்களை தோற்கடித்த ஷெர்ஷா சூரி அவர்கள் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதாம் ஆண்டு தன்னை டெல்லியினோட சுல்தானேட்டாக அறிவித்துக் கொண்டு டெல்லியை பதினான்கு ஆண்டுகள் மிக சிறப்பாக ஆட்சி செய்கிறாரு. இதுல ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்காம் வருடம் ஷெர்ஷா சூரி அவர்கள் தவறுதலாக அந்த பீரங்கி குண்டுகள் மற்றும் வெடிமருந்துகள் வெடித்ததுல உயிரிழந்தார். இவர் உயிரிழந்த பிறகு ஷெர்ஷா சூரியுடைய மகன் இஸ்லாம் ஷா சூரி அவர்கள் ஆட்சிக்கு வர்றார். ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்தாம் வருடம் ஆட்சிக்கு வர்றாரு. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்தாம் வருடத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்கள் தன்னுடைய தந்தையை போலவே மிகவும் சிறப்பாக அவருடைய என்னென்னலாம் தன்னுடைய தந்தைகள் வந்து நீதி வழங்கினாரோ, எப்படிலாம் அந்த நாட்டை வந்து அரசாண்டாரோ, அதே போல ஒன்பது வருடங்கள் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டில் இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வரை மிக சிறப்பாக ஆட்சி பண்ணிட்டு வர்றாரு. இப்படி ஆட்சி பண்ணிட்டு வரும்பொழுது அவருடைய உறவுகளே அவருக்கு எதிராக திரும்பிட்டாங்க. பல்வேறு இன்டர்னல் ரிபலியன்ஸ், அதாவது உள்நாட்டு புரட்சி மற்றும் அவர் உறவினர்களே அந்த டெல்லிக்கு அதிபராகணும் அப்படிங்கிற ஒரு கனவுல அவருக்கு விஷம் வச்சிடுறாங்க, இறந்து போயிடுறார். இஸ்லாம் ஷா சூரி இறந்து போன பிறகு அவருடைய மகன் ஃபிருஸ் ஷா சூரி என்பவர் பன்னெண்டு வயசு அவர் ஆட்சிக்கு வர்றாரு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நான்காம் வருடத்திலேயே. இந்த வருடம் அவர் ஆட்சிக்கு வந்தது போது ஃபிருஸ் ஷா சூரி அவர்களுக்கு வயது பன்னெண்டு. பன்னெண்டு வயதிலேயே அவர் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னும் போது அவருடைய உறவினர்களான அவருடைய மாமாவான அடில் ஷா என்பவர், முகமது அடில் ஷா, அந்த பன்னெண்டு வயது ஃபிருஸ் ஷா சூரி அவர்களுக்கு விஷம் கொடுத்து கொன்னுடுறாங்க. ஒரு சில வாரங்கள் பதவியேற்ற ஒரு சில வாரங்கள்லயே ஃபிரோஸ் ஷா சூரி இறந்து போயிடுறாரு. இந்த இறந்து போன இந்த நேரத்துல உள்நாட்டு புரட்சிகள் பயங்கரமா வெடிக்குது. அந்த இடத்துல டெல்லியில ஒரு நிலையற்ற தன்மை நீடிக்குது. இந்த ச நேரத்தை சாதகமாக பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஹுமாயூன் அவர்கள் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் வருடம் ஆப்கானிஸ்தான் காபூல் பகுதிகளில் இருந்து டெல்லியை நோக்கி பெரும் படையோடு தன்னுடைய பாரசீகத்தில் கற்றுக்கொண்ட போர் வழிமுறைகளோடு உள்ள இந்தியாவுக்குள்ள வரார். அந்த சமயத்துல பைரம் கான் அவர்களும் ஹுமாயூனோடு இருந்து போர் புரிகிறார். பைரம் கான் அவர்கள் ஹுமாயூனுக்கு ஒரு பெரிய மென்டார். அது மட்டும் இல்லாம ஹுமாயூனுடைய மகனான அக்பர் அவர்களுக்கும் ஆசிரியராக, ஒரு சிறந்த வழிகாட்டியாக, ஒரு ஆலோசகராக இருந்து செயல்பட்டவர் பைரம் கான். பல்வேறு போர்கள்ல ஹுமாயூன் கூட இருந்து போரிட்டவர். இந்த சமயம் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் வருடம் டெல்லியில சூரி வம்சத்தினர் மிகுந்த வீழ்ச்சி அடைஞ்சு நாடே குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சமயத்தை பயன்படுத்தி ஹுமாயூன் அவர்கள் பெரும் படையோடு உள்ள வராரு. உள்ள வரும்பொழுது அந்த நேரத்துல சூரி வம்சத்தை சார்ந்த யாரும் ஆட்சியில இல்லை. அதற்கு பதிலாக எப்படி ஷெர்ஷா சூரி அவர்கள் இராணுவ தளபதியாக இருந்து கைப்பற்ற டெல்லியை கைப்பற்றினாரோ அதே போல சிக்கந்தர் ஷா சூரி அவர்கள் ஷெர்ஷா சூரி கிட்ட இருந்த மிக முக்கியமான நம்பிக்கைக்குரிய ஒரு இராணுவ தளபதி. அந்த இராணுவ தளபதி தான் இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு டெல்லியை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். ஹுமாயூனை எதிர்த்து போரிட போறாரு. டெல்லி ஆட்சியை தக்க வைப்பதற்காக இந்த போர் நடக்கும். ஆனா ஹுமாயூன் அவர்கள் தன்னுடைய முழு படை பலத்தையும் கொண்டு தன்னுடைய முழு அனுபவத்தையும் பல்வேறு வித்தைகளையும் கற்று வந்ததை வைத்து ஒரு கடுமையான போர் புரிந்து சிக்கந்தர் ஷா சூரி அவர்களை தோற்கடித்து மீண்டும் டெல்லியை கைப்பற்றுகிறார். டெல்லியை கைப்பற்றிய பிறகு அவர் ஒரு வருடம் தான் உயிரோடு இருக்காரு. ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறாம் வருடம் தன்னுடைய நூலகத்துல மேலே ஏறி நூல்கள் எடுத்து பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஏணி அந்த ஸ்டேர்ஸ் வந்து உடஞ்சி விழுந்து தலையில் அடிபட்டு இறந்து போயிடுறார். இறந்து போன பிறகு அவருடைய மகனான அக்பர் அவர்கள், அன்றைக்கு அவர் அக்பருக்கு வயது பன்னெண்டு, மீண்டும் அக்பர் அவர்கள் டெல்லிக்கு சுல்தானேட்டா வராரு. டெல்லியின் சுல்தானேட்டாக அவர் வரும்பொழுது ஒரு முழுமையான வயதோ அனுபவமோ இல்லாதனால அவருக்கு பைரம் கான் அவர்கள் துணையாக இருந்து ஆட்சி புரியறதுக்கு உதவி செய்கிறார். அதற்கு அடுத்ததாக ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற இரண்டாம் பானிபட் போர் குறித்த தகவல்களை நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம். உங்க பேட்டில் ஆஃப் சிர்ஹிந்த் பற்றிய போதுமான தகவல்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்ததாக இரண்டாம் பானிபட் போர் குறித்த தகவல்களோடு உங்களை மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.